Hi, hello, good morning. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எங்கள் ஜன்னல் வெளியே எவ்வளோ கார் இருக்குல்ல. இன்னைக்கு ஃப்ரைடே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட் ஹாலிடே. எங்கள் வீட்டுக்கு ஒரு புது கெஸ்ட் வந்திருக்கிறாங்க, பீஜியன். ஹாய் பீஜியன். இப்போ இந்த விண்டோ ஓப்பன் பண்ணனா அது ஓடிடும். ஸோ அதனால் அது ரெஸ்ட் எடுக்கட்டும். அதை ஜன்னல் வழியா அப்படி நம்ம பார்த்து ரசிக்கலாம். ஹாய் பீஜியன், எங்கே பார்க்குறீங்க நீங்கள்? வேற எங்கேயும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ காலையில் மணி பார்த்தீங்கன்னா 9:55. பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தோசை, மொறுமொறு தோசை, சட்னி. அப்படியே ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு சூப்பராக வந்து குக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எப்பவும் போல் நம்ம வந்து சியா சீட் தண்ணியெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. கித்தி, புறாக்கு தண்ணி வைக்கலாமா தம்பி? எடுத்துட்டு வா. ஆனால் பறந்துருமே. நம்ம வச்சிடலாம், ஆனால் பட் வந்து அது பறக்காம இருக்கணுமே. ட்ரை பண்ணல, எடுத்துட்டு வா. டைனிங் டேபிள் வச்சாச்சு. தம்பி தண்ணியெல்லாம் வேணாம், அப்புறம் அது பறந்துடும். நிழல்ல ரெஸ்ட் எடுக்கணும் கொஞ்ச நேரம். காலையில் 10 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட். அப்போ லஞ்ச் இன்னைக்கு எத்தனை மணிக்கு? 2 மணிக்கு. புரட்டாசியோட ஃபர்ஸ்ட் ஃப்ரைடே. இன்னைக்கு லஞ்ச் என்ன பாப்பா பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? புலாவ் பண்ணலாமா? ஆமாம், இன்னைக்கு வெஜ் புலாவும் காலிஃப்ளவர் மஞ்சூரியன் பண்ணலாமா?